கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆவிக்குரிய விழிப்பு என்ற தலைப்பில் தொடர்ந்து நாம் ஆண்டவருடைய வருகைக்கு நம்மை ஆயத்தப்படுத்தும்படியாய் வேத வசனத்தின் வழியாக நம்மை சுத்திகரிக்கும்படி நாம் தியானித்து கொண்டு வருகிறோம். ரோமர் 2வது அதிகாரம் 1-2 வசனங்கள். ஆகையால் மற்றவர்களை குற்றவாளியாக தீர்க்கிறவனே, நீ யாரானாலும் சரி, போக்கு சொல்ல உனக்கு இடமில்லை. நீ குற்றமாக தீர்க்கிறவைகள் எவைகளோ அவைகளை நீயே செய்கிறபடியால் நீ மற்றவர்களை குறித்து சொல்லுகிற தீர்ப்பினாலே உன்னை தானே குற்றவாளியாக தீர்க்கிறாய். இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்களுக்கு தேவனுடைய நியாய தீர்ப்பு சத்தியத்தின்படி இருக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, மற்றவர்களை குற்றப்படுத்தி கொண்டே இருக்கிற ஒரு காரியம் நம்ம பார்த்துருக்கவே மாட்டோம், காதில் மட்டும் கேட்டிருப்போம். ஆனால் அவர்களை குறித்து நாம் பேசுகிற வார்த்தைகள், குற்றப்படுத்துகிற வார்த்தைகள், சொல்லினாலும் செயலினாலும் நம்மளுடைய செய்கைகளை வெளிப்படுத்துகிற வார்த்தைகள், இப்படி நாம் மற்றவர்களை குற்றப்படுத்தும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், இதற்கு போக்கு சொல்ல இடமே இல்லை. எந்த பழியை நீங்கள் மற்றவர்கள் மேலே போடுகிறீர்களோ அதே பழிகளை நீயே செய்கிறபடினாலே நம்மளையே நாம் குற்றவாளியாக தீர்த்து கொள்கிறோம். இப்படிப்பட்டு செய்கிறவர்களுக்கு தேவனுடைய நியாய தீர்ப்பு சத்தியத்தின்படி இருக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். ஆண்டவருடைய நியாய தீர்ப்பு சத்தியத்தின்படி இருக்கிறது தான். அது எவ்வளோ பெரிய பயங்கரமாக இருக்கும் என்று சொல்லி சற்று சிந்தித்து பார்ப்போம். மற்றவர்கள் மேலே குற்றம் போடுகிறதை, மற்றவர்களை பற்றி பேசுவதை நம் முற்றிலுமாய் நம் வாழ்க்கையிலிருந்து அகற்றி விடுவோம். ஆண்டவருடைய சமூகத்தில் இந்த காரியங்களை எனக்கு விட முடியலன்னு சொன்னீங்கன்னா, ரோமர் 8வது அதிகாரம் 2வது வசனம், கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவம் மரணம் என்பவைகளின் பிரமாணத்திலிருந்து விடுதலையாக்கிற்றே. இந்த வசனத்தை சொல்லி, ஆண்டவரே ஆவியின் பிரமாணம் என்னை பாவத்திலிருந்து விடுதலை ஆக்கட்டும் என்று சொல்லி ஜெபியுங்கள். ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். மற்றவர்கள் மேல் குற்றப்பழியை சுமத்துற காரியங்களில் ஜாக்கிரதையா இருங்க. ஆண்டவர் தமது சத்தத்தின்படியே நியாயம் செய்வார். எல்லா துதிகன மகிமையும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.